எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்க போறோங்க. ஏன் தெரியுமா? பொதுவாக நம்மளுக்கு வயசாகிறது வந்து இயற்கை தாங்க. பிறந்ததுலேருந்து இறக்குறது வரைக்கும் வயசும் ஆகிட்டே தான் போகும். ஒவ்வொரு வருஷமும் படு வேகமாக போயிட்டு இருக்கு இல்லையா? இன்னைக்கு நான் சொல்ல போகிறது என்னன்னா, முக்கியமாக சின்ன வயசுல இருக்கும்போது என்ன வேணாலும் சாப்பிட்லாம், ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும், சாப்பிடாம இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. ஆனால் ஒரு வயசுக்கு அப்புறம் ஒழுங்கான சாப்பாட்டு முறை இல்லை அப்படின்னா, ஒழுங்கான சத்து உடம்புல கிடைக்கல அப்படின்னா நம்மளுக்கு பெரிய தொந்தரவு வருங்க. இன்னைக்கு நான் சொல்ல போகிறதுனா ஒரு 30 வயசுக்கு மேலே நம்ம வச்சுக்கலாங்க. ஏன்னா இப்போலாம் பார்த்தீங்கன்னா 30 வயசு தாண்டிட்டாலே ஒரு டயர்ட்னஸ் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா 60-70 வயசுல வந்த டயர்ட்னஸ் இப்போ 30 வயசு தாண்டாலே வருதுங்க. அதனால ஒரு 30 வயசு உங்களுக்கு தாண்டிடுச்சுன்னா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற இந்த 5 வகையான புரத உணவுகளை கண்டிப்பாக நீங்கள் உணவில் சேர்த்தே ஆகணும். அதுக்காக அந்த 5 உணவும் டெய்லி சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு ஃபுட்டு வச்சு 5 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த 5 புரத உணவுகளும் நீங்கள் கட்டாயம் எடுத்துருக்கணும். இந்த 5 உணவுலையும் ஒரு சந்தோஷமான செய்தி என்ன தெரியுமா? இது சைவ பிரியர்கள் அசைவ பிரியர்கள் 2 பேருக்குமே உதவும். ஏன்னா அந்த 5 உணவுல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உணவு மட்டும்தான் நான்வெஜ் அசைவம். மீதி 4 உணவும் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகள் தான். அதனால எல்லாமே நீங்கள் சாப்பிடலாம். இப்போ நம்ம டைரெக்டாக விஷயத்துக்கு போயிடலாம். கட்டாயம் சாப்பிட வேண்டிய 5 புரத உணவுகளில் முதலாவது இடத்துல இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதாம், ஆல்மண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதாங்க. இதில் முக்கியமான விஷயம், ஒரு 100 கிராம் அளவுள்ள ஆல்மண்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு 21 கிராம் அளவுள்ள புரதம் நிறைஞ்சிருக்கு. இது போக தெரியும் இல்லையா பாதாம் எவ்வளோ சத்து அப்படின்ட்டு, நல்ல கொழுப்பு நிறைஞ்சிருக்குங்க. அது நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை குறைச்சி மாரடைப்பு, தலையில் வரக்கூடிய ஸ்ட்ரோக்கு எல்லாத்தையும் தடுத்து நம்மளை பாதுகாக்குது. இது கொஞ்சம் காஸ்ட்லியான விஷயம் தான். முடிஞ்சவங்க இது வாங்கி சாப்பிடுங்க, முடியாதவங்க அடுத்து நான் சொல்லக்கூடிய 4 விஷயங்களை ஃபாலோ பண்ணி அதை சாப்பிட்டா கூட போதும். பொதுவாக பாதாமை பார்த்தீங்கன்னா தோலோடி சாப்பிட்டா நல்லதா, தோலை எடுத்துட்டு சாப்பிட்டா நல்லதா, பல்வேறு விதமான சந்தேகங்கள் இருக்குங்க. நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு மருத்துவராக பாதாமை நல்லா கழுவிட்டு அப்படியே தோலோடு நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா தோல்லையும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு, அது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் சில பேர் வந்து சாஃப்டாக வேணும், சரியாக எனக்கு டைஜஸ்ட் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஊற வச்சுட்டு தோலை எடுத்துட்டு சாப்பிடுங்க. இவ்வளோதான் விஷயம். தோலும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. ரெண்டாவது விஷயம் சோயா. உங்களுக்கு தெரியும் இல்லையா, மீன் மேக்கர்னு சொல்லுவாங்க. அது சில பேர் என்ன தெரியுமா, சைவ உணவு மட்டும் தான் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு நான்வெஜ் சாப்பிடும் போல இருக்கும். அப்போ இந்த மீன் மேக்கர்னு சொல்லக்கூடிய சோயாவை சமைச்சு சாப்பிடும்போது மட்டன் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அப்போ நீங்கள் அசைவம் சாப்பிட மாட்டீங்க, சைவம் தான் சாப்பிடுவீங்கன்னா சைவ பிரியர்கள் கொண்டாடும் அசைவம் மாதிரியான சைவ உணவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சோயா தாங்க. சோயா பீன்ஸ் கிடையாது, அது வேற. இது சோயா மீன் மேக்கர் உங்களுக்கு தெரியும்ல, அதுதான். ஆனால் இதில் எவ்வளோ புரதம் நிறைஞ்சிருக்கு தெரியுமாங்க உங்களுக்கு? ஒரு 100 கிராம் அளவுள்ள சோயா உங்கள் உடம்புக்குள்ளே போச்சுன்னா அதுலேருந்து உங்களுக்கு 52 கிராம் அளவுள்ள புரதம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதுங்க. நான் முதல்ல சொன்ன பாதாமை விட இது பெஸ்ட்டு. இது விலையும் கம்மி தான். அதனால் பாதாம் சாப்பிட முடியாதவங்க இது மட்டுமே சாப்பிட்டா போதுங்க. என்ன அப்படின்னா அந்த டேஸ்ட்டு ஒரு சில பேருக்கு பிடிக்காது, சவுக்கு சவுக்குன்னு கொஞ்சம் மட்டன் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு பிடிக்கலன்னா இதை விட்டுருங்க. அடுத்து நான் சொல்லக்கூடிய உணவுக்கு போகலாம்.
புரதத்தை உடம்புல ஏற்றுறதுக்கு மூணாவது சாப்பிட வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள், தால் சொல்கிறோம் இல்லையா, சாம்பார் பருப்பு, கடலை பருப்பு, பாசி பருப்பு, ஏகப்பட்ட பருப்பு இருக்குது. உங்களுக்கு இன்னும் தெரிஞ்ச பருப்பு வகைகள் பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுப்போம். ஒரு 100 கிராம் அளவுள்ள பருப்பை நீங்கள் எப்படியாவது சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு 25 கிராம் அளவுள்ள புரதம் உடம்புல கிடைக்குதுங்க. பொதுவாக பருப்பு நம்ம பருப்பு கூட்டு பண்ணுவோம், சாம்பார் வைப்போம், இந்த மாதிரி பல்வேறு விதமான வகைகளை சமைச்சு நம்ம சாப்பிட்றோம். முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பருப்பில் நார்ச்சத்துன்னு சொல்லக்கூடிய ஃபைபர் அதிகமாக இருக்குது. இது நம்ம உடம்பை நல்லா ஸ்ட்ராங்காக வைக்கிறதுலையும் மலச்சிக்கலை தடுக்கிறதுலையும் டைஜஷன் ஈஸியாக நடக்கிறதுலையும் முக்கியமான பங்கு வகிக்குது. என்ன அப்படின்னா பருப்பு நம்ம பொதுவாக வந்து காலையில் தோசை, இட்லி, அது கூட சாம்பாராக சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பாட்டுக்கு சாம்பாராக சாப்பிட்றோம், நைட்டு கூட சாப்பிடுவோம் இல்லையா? இதில் கொஞ்சம் கேஸ் பிரச்சனை இருக்குது. கேஸ் தொந்தரவு உள்ளவங்க மட்டும் பருப்பை கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டுட்டு நான் சொல்கிற மற்ற விஷயங்களை சாப்பிடுங்க. உடம்புல புரதம் கிடைக்க நாலாவதாக சாப்பிடக்கூடிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வெள்ளைக்கரு, அதுதான் ஆல்புமின் சொல்லக்கூடிய புரோட்டீன் அதிகமாக இருக்குங்க. ஒரு முட்டை எடுக்கும்போது அதுலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 13 கிராம் அளவுள்ள புரதம் உங்கள் உடம்புல வந்து சேருது. பொதுவாக மஞ்சக்கரு வந்து கொழுப்பு உள்ளவங்க அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா மஞ்சக்கரு கொஞ்சம் கொழுப்புன்னு உங்களுக்கு தெரியும். வெள்ளைக்கரு வந்து புரதம் மட்டும்தான் இருக்குது. இந்த புரதம் வந்து நல்ல மசில் பில்டிங்க்கு ரொம்ப உதவுது. அது இல்லாமல் முட்டையில் இருக்கக்கூடிய புரதம் வந்து ஸ்பெஷல் அமினோ ஆசிடுங்க. அது உடம்புக்கு மசில் பில்டிங்க்கு பயில்வான்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக முட்டையோட வெள்ளைக்கரு குடிச்சு தான் உடம்பை ஏற்றுவாங்க. முட்டையை அவிச்சு நீங்கள் வெள்ளைக்கரு அப்படி தனியாக சாப்பிட்லாம். இல்லைன்னா ஆஃப் பாயில் மாதிரி போட்டு மஞ்சக்கரு தனியாக எடுத்துகிட்டு அந்த வெள்ளைக்கருவை சாப்பிட்லாம். ஆயில் மட்டும் அதில் சேர்க்காதீங்க. என்னோட அட்வைஸ் வந்து முட்டையை அவிச்சு சாப்பிட்றது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் ஆயில் சேராது. கடைசியாக அஞ்சாவது பார்க்கக்கூடிய உணவு எதுக்குன்னா நம்ம உடம்பை ஏற்றுறதுக்கு புரோட்டீன் கிடைக்கிறதுக்கு கடலை, கொண்ட கடலை இருக்கு இல்லையா, அதுதாங்க. ஒரு 100 கிராம் அளவுள்ள கடலை நீங்கள் சாப்பிடும்போது அதுலேருந்து உங்களுக்கு 25 கிராம் அளவுள்ள புரதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். கொண்ட கடலையில் ரெண்டு வகை இருக்குது, கருப்பு, வெள்ளை. அதில் கருப்பு வந்து அதிகமான சத்து வாய்ந்தது, வெள்ளையும் சத்து வாய்ந்தது தான். இது போக வேர்க்கடலை இருந்தால் அது கூட சாப்பிடலாம். வேர்க்கடலையில் கொஞ்சம் கொழுப்பு இருக்கனால என்னோட ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா கொண்ட கடலை தான். மேலும் இதில் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கனால உடம்புக்கு ரொம்ப உதவி பண்ணும். இந்த கேஸ் தொந்தரவு உள்ளவங்க மட்டும் கொண்டக்கடலை வேர்க்கடலை கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்க, அவ்வளோதான். இப்போ நான் சொன்ன இந்த 5 வகையான புரத உணவுகள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிடலாம். முக்கியமாக அந்த 30 வயசு தாண்டினாலே எல்லாரும் கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். அதுலேயும் 40 வயசு தாண்டிச்சுன்னா கண்டிப்பாக சாப்பிடணும். முக்கியமாக அந்த புரத உணவுகளை இரவு நேரத்தில் சாப்பிடாதீங்க, காலையில் இல்லை மத்தியானம் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நான் சொன்ன இந்த 5 உணவுகளில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு முட்டை பிடிக்காது. நீங்கள் சைவம்னா நான் சொன்ன 4 வகையான சைவம் சாப்பிடுங்க. முட்டை பிடிக்கும்னா முட்டை சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 முட்டை சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் சில பேருக்கு சில உணவுகள் ஒத்துக்கலைன்னா நான் சொன்ன மற்ற உணவுகளை சாப்பிடுங்க. கேஸ் தொந்தரவு உள்ளவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க, மற்றவங்க தாராளமாக சாப்பிடலாம். புரதத்தை உடம்புல நல்லா பெற்று மசில் நல்லா பில்டப் ஆகி ஸ்ட்ராங்காக வாழணும். ஏன்னா புரதம் உடம்புல போகும்போது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது, இம்யூனிட்டி பவர் அதிகமாகுது. புரோட்டீன் அதிகம் நம்மளுக்கு கிடைக்கிறதுனால நம்ம பாடி மாஸ் நல்லாயிருக்கும், மசில் நல்லாயிருக்கும், நல்லா சாவது வரைக்கும் ஸ்ட்ராங்காக வாழலாம். உங்கள் எல்லாருக்கும் நான் சொன்னது புரிஞ்சிருக்கும். சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எல்லோருக்கும் பயன்படட்டும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.